திரையோதசி திதியின் அதிபதி மன்மதன் என்பதால் இந்த திதியில் பிறந்தவர்கள் சிறந்த மனம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அவர்கள் அன்பும் கருணையும் மிகுந்தவர்களாக இருந்து சுற்றத்தினரை மகிழ்ச்சியுடன் வைத்திருக்க முற்படுவார்கள். இவர்களுக்கு உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் அதிகம் இருப்பார்கள். அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு இருக்கும். மேலும் நற்பண்புகள் நிறைந்தவர்கள் ஆக இருப்பார்கள். சமூகத்தில் அனைவராலும் விரும்பப்படும் தன்மை கொண்டவர்கள் என்பதால் எந்த ஒரு குழுவிலும் தனித்துவமாக விளங்குவார்கள். திரையோதசி திதி காலம் நிலைக்கும் காரியங்களை செய்ய மிகவும் ஏற்ற நாளாகும். சௌபாக்கியமான மற்றும் மங்களகரமான காரியங்களை செய்ய இந்த நாள் மிகவும் சிறந்ததாகும். நாட்டியம், ஆபரணம் வாங்குதல், வாகன பயிற்சி மேற்கொள்ளுதல் போன்ற செயல்களுக்கு உகந்த நாளாகும். மேலும் நீண்டகாலமாக திருமண தடை இருப்பவர்களுக்கு இந்த திதியில் பெண் பார்த்தால் திருமணம் சீக்கிரம் கைகூடும். திருமண தடையை நீக்கும் பரிகாரங்களை செய்யவும் இந்த நாள் சிறந்ததாகும்.